بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان.
அல்ஹம்துலில்லாஹ். கடந்த சில மாதங்களாக நடந்துட்டு இருக்கிற அந்த வாசகர் வட்டத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைப்பில் எடுத்து படிக்கும்போது நமக்குமே கொஞ்சம் லைஸாக தட்டுச்சு. நம்ம குர்ஆன் ஹதீஸில் இருக்கிறோம், ஆனால் அதை தாண்டி மற்ற விஷயங்களையும் படித்தா தான் ஒரு படிக்கிற ஆர்வம் வரும் அப்படிங்கிறதுக்காக இந்த புக் ஃபேருக்கு போய் கலந்துக்கிட்டேன். அதில் கலந்துக்கிட்டதில் எந்த புக்கு எடுக்கிறதுனே தெரியல. ஒரு புக்கை பார்த்தோம்னா இவ்வளோ பெருசுக்கு இருக்குது, இன்னொன்று பார்த்தோம்னா பத்து பக்கத்தில் ரொம்ப சின்ன கதையாக இருக்குது. அப்படிங்கும்பொழுது அங்கே இருக்கிறவங்கள்ட்டே கேட்டேன், நீங்கள் எது சஜஸ்ட் பண்ணுறீங்க, நம்ம புதுசு படிக்கவே தெரியாது, இப்போ தான் ஜீரோலேருந்து ஆரம்பிக்க போகிறோம், நீங்கள் சஜஸ்ட் பண்ணால் என்ன கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்க பெரியவர் ஒருத்தர் சொன்னார், தம்பி இந்த யானை டாக்டர் அப்படின்னு ஃபஸ்ட்டு அதை ஆரம்பித்தார். இல்லை அதை எங்கள் தலைவர் சொல்லிட்டார் ஆல்ரெடி, வேறு எது சொல்லுங்கள் அப்புறம்னே. அடுத்து கடலும் கிழவனும் அப்படிங்கிற ஒரு கொடுத்தார், அது வாங்கி வச்சுட்டேன். அடுத்து இன்னொன்று வரும்பொழுது புதையலை தேடின்னு. சரி, புக்கை செலக்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஃபார்முலா வச்சுக்குவோம். என்ன ஃபார்முலா அப்படின்னா, இந்த முன்னுரை இறுதி பக்கம் படிக்கிறதை தாண்டி நடுவில் பிரிப்போம். பிரிக்கும் போது ஏதாவது ஒரு பத்து லைன் படிக்கும் போது எது நம்மளை ஈர்க்கிற மாதிரி இருக்கோ அந்த புக்கை தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்த்தேன். அதில் ஒரு கதை இன்ட்ரெஸ்டாக இருந்தது, இந்த புதையலை தேடி அப்படின்னு கதை தான். அது எப்படின்னா, அந்த கதையின் வடிவில் எப்படி அந்த சிறுவர்கள் தன்னை வந்து தயார் செய்து கொள்ளணும் அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருப்பாங்க. ப ராகவன் அவர்கள் எழுதியது. அந்த புத்தகத்துடைய கதை என்னென்னா, ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் குண்டு பாலுன்னு ஒருத்தர், ஒரு மாணவன். அந்த பையனுக்கு பேர் என்ன வச்சுருக்காங்கன்னா பாலு தான் அவர் இயற்பெயர். ஆனால் பள்ளிக்கூடமே அவனுக்கு வச்சுருக்கிற பேர் குண்டு பாலு. கொஞ்சம் சைஸ் பெருசாக தான் இருப்பார் போல். என் கூட இன்னொரு ஆள் யாருன்னா குடுமிநாதன், இன்னும் அவர் ஃப்ரெண்டு. இப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஆசிரியர்களும் மாணவர்களும் அந்த சிறுவனை ரொம்ப கேளிக்கை செய்வாங்க. அவன் உட்காந்துருந்தா, நடந்தா, சாப்பிட்டா, தலைவர் சொல்லவும் வேணாம், வெக்கப்பட மாட்டா. அப்படி சாப்பிட்றதெல்லாம் எக்ஸ்ட்ரா விடு நாலு டிஃபன் சேர்த்து அடிப்பார் போல். அதில் கதையிலே வரும். எந்த அளவுக்கு அப்படின்னா, அதில் வாத்தியார் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் அந்த சிறுவனை பற்றி சொல்லும் பொழுது உள்ளுக்குள்ளே வந்தோடனே, எங்கடா பிள்ளையார் வந்தாரா இல்லையா அப்படிம்பார். வாத்தியாரே இப்படி இழிவாக பேசலாமா அப்படின்னு நினைக்கும் போது அந்த வாத்தியார் எப்படி அந்த மாணவர்களுக்கு உள்ள ஒரு செய்தி சொல்கிறாரு அப்படின்னா, என்னதான் அவன் சைஸில் பெருசாக இருந்தாலும் உங்களை விட மூளையிலையும் பெருசுடா, அவனை மாதிரி நீங்கள் முதல் மதிப்பெண் எடுக்கிறீங்களா, எல்லா சப்ஜெக்ட்லேயும் அவன் தான் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்கலாம் இப்படின்னு அவனை உத்வேகப்படுத்துகிறார். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, அவன் ஸ்கவுட்டில் இருக்கிறாங்க. ஸ்கவுட்டில் இருக்கும் பொழுது கூப்பிடுறாங்க, எல்லாத்தையும் அழைச்சிட்டு போகணும் கடல் வழியாக ஒரு கேம்ப்பு. போகும் பொழுது சொல்கிறாரு, எல்லாத்தையும் நீ எடுத்து வந்துரு, நீ எடுத்து வந்துரு, நீ எடுத்து வந்துரு அப்படின்னே பாலுவை சொல்கிறாரு, உனக்கு பட்டினி தான், நீ காலையில் கிளம்பி வரும்போது எதையும் சாப்பிடாம தான் வரணும் அப்படின்னு. எத்தனை மணிக்கு சார் போவோம்? ஒரு ஒம்பது மணிக்கு. நான் எட்டு மணிக்கே சாப்பிட்றேன் சார் அப்படிமா. ஏய் சாப்பிடாம வரது நான் உனக்கு சொல்லிடுறேன் அப்படிங்கும் பொழுது கூட அதையும் அவன் பொருட்படுத்த மாட்டான். கடைசியில் கூப்பிட்டு போயிடுறாரு. போகும் பொழுது கப்பல் அந்த படகுல ஏறி உட்காந்தாங்கன்னா எல்லாருக்கும் சீட்டு சின்ன சின்னதாக இருக்குது, குண்டு பாலுக்கு இடம் பத்தலை. அங்கேயும் விமர்சனம். அதில் என்ன நம்ம கவனிக்கணும்னா, அவ்வளோ மக்கள் விமர்சனம் பண்ணுறதை அவன் பொருட்டாவே எடுக்கலை. அவன் என்ன நினச்சிட்டானா, நம்ம பசங்க தானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் முறுக்கெடுத்து திக்கிறது. எவ்வளோ திட்டினாலும் அப்படியா என்ன கொடுத்துருக்குற எப்படி அவன் பிடிங்கி சாப்பிட்றாரு. அப்படியே சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது அந்த வாகனத்தில் ஏற்றுறாங்க. ஏற்றும் பொழுது பைலட் அந்த சாரி கப்பலை ஓட்டக்கூடியவர்கிட்ட போயிட்டு பாலுவை கேட்குறான், எப்படி இவ்வளோ பெரிய கப்பலை நீங்கள் கொண்டு போகிறீங்க, எப்படி நீங்கள் அந்த திசையெல்லாம் பார்க்குறீங்க, பார்த்தா ஒன்றுமே தர மற்ற மாணவர்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் விளங்கலை. எப்போ எப்படி இருக்கிறான் அப்படின்னு இருக்கிறான். இவன் கொஞ்சம் படிக்கிற மாணவனாக இருக்கிறனால அவர் பக்கத்தில் உட்காந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு நமக்கே தெரியும் தானே, எவ்வளோ வாத்தியார் கூடயே இருப்பாங்க. இவர் என்ன பண்ணுறான், இவருடைய ஆசிரியர் பேர் சொல்லணும், பத்மநாபன். அவர் எதுக்கு எடுத்தாலும் இவன் விமர்சனம் பண்ணுவார், ஆனால் ஒரு உத்வேக உத்வேகப்படுத்துவார். இவன் போய் உட்காந்துக்கிட்டு இது இப்படி திருப்பினீங்கன்னா எங்கிட்டு போவோம், இப்படி திருப்பினா எங்கிட்டு போவோம், இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு கேள்வி கேட்டே வரான். அவருக்கே ஆட்டம் கண்டுருச்சு, என்னடா இவ்வளோ கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அவர் விளக்கம் கொடுத்துட்றாரு. இப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு வழியாக ஒரு தீவுக்கு போகிறாங்க. அந்த தீவில் போய் இறங்கின உடனே எல்லாரும் இறங்குறாங்க. இறங்கும் பொழுதே பையன் தவறுறான், கீழே விழுவுறான். ஏன்னா அந்த கடலில் கீழே குதிக்கணும், படியாக இருக்கும் இருக்காத, ஒவ்வொரு ஜம்ப் பண்ணிட்டான். இவன் எப்பட்றா உருண்டு உழுவுறதுன்னு தெரியாமல் தடுமாறும் பொழுது பசங்களாம் சிரிக்கிறாங்க, வாத்தியாரும் சிரிக்கிறாங்க, ஸ்கவுட் வாத்தியாரும் சிரிக்கிறார். ஆனால் அவனுக்கு அது பெருசாக பொருட்டாக தெரியலை. இருந்தாலும் அவனுக்கு மனசுக்குள்ளே படுது, ஒருவேளை நம்ம உடம்பை குறைச்சிருக்கணுமோ அப்போ தான் தோணுது. படிக்கும் பொழுது தோணலை, பசங்க வம்புழுக்கும் போது தோணலை, நம்ம ஒரு இடத்துல இருந்து இறங்குறதுக்கு சிரமப்படுறோமேன்னு நினைக்கும் பொழுது அப்போ அவன் மனசில் படுது, நம்ம உடம்பை குறைச்சிருக்கணுமோ, சரி பார்த்துக்குவோம் அப்படின்னு குதிச்சிடுறான், விழுந்து வந்துடுறான். வந்த உடனே அங்கே பயிற்சி எல்லாம் முடியுது. முடிந்த உடனே எல்லாரும் ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னு திரும்ப வாகனம் வாத்தியார் சொல்லிடுறாரு, இத்தனை மணிக்கு இறங்கியிருக்கிறோம், லஞ்ச் டைம் முடியுது, நாலு மணிக்கு கிளம்பிடணும், ஏழு மணிக்கு வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறார். மூணு மணிக்கு எல்லாரையும் வர சொல்லிட்டு இருக்காரு, இவனை மட்டும் காணோம். இவன் என்ன யோசிக்கிறான், ஒரு இருபது நிமிஷம் டைம் இருக்குது, எப்படியாவது இந்த கடலுக்கு மத்தியில் எப்படி தீவு, சுற்றி தண்ணியாக இருக்குது, மரத்தையே பார்க்க முடியலை, ஆனால் இந்த இடத்துல மட்டும் இப்படி ஒரு பாலைவனம் மாதிரி ஒரு கடற்கரை மாதிரி இருக்குது, மரங்கள் இருக்குது, இதில் என்னமோ இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயமும் கூட, வாத்தியாரை மதிக்காமல் போகிறோம் அந்த பயம், இன்னொரு பக்கம் நம்பிக்கை. என்ன நம்பிக்கைன்னா நேரம் இருக்குது அதுக்குள்ளே வந்துடலாம் அப்படின்னு தன்னளவு நம்பிக்கை. அப்படியே உள்ளுக்குள்ளே போகிறான், அந்த காடே புதுமையாக தெரியுது, காலை கீழே வைக்க முடியலை, அவ்வளோ செடிகள், பறவையுடைய சத்தங்கள். அப்படியே அதை தாண்டி உள்ளுக்குள்ளே போய் போயிட்டே இருக்கும் பொழுதே ஒரு பக்கம் தயக்கமும் வருது, பயமும் கூட. மாட்டிக்கிட்டா வாத்தியார் அடிப்பார், விட்டுட்டு போயிடுவாங்க. கடலில் நம்ம யார்கிட்ட ஃபோன் அடிச்சு யாரை கூப்பிட முடியும்? எல்லா தயக்கம் பயம் எல்லாம் சேர்ந்து வாட்டுது. இருந்தாலும் எப்படியாவது நேரம் இருக்குது நேரம் இருக்குன்னு நடுவில் போயிடுறான். ஒரு வீடு தெரியுது, ஜன்னல்லாம் உடஞ்சி ஒரு மாதிரியான பல்ல பாழடைந்த ஒரு கட்டடம். இந்த தீவுல யார் வாழ்ந்திருப்பா? இதுதான் ஒரு சிந்தனையாளருடைய கேள்வி. ஒரு பொருளை பார்த்த உடனே நம்ம என்ன யோசிப்போம்? என்னமோ பழசு அப்படின்னு வந்துடுவோம். அவன் என்ன யோசிக்கிறான் பாலு அந்த இடத்துல, இவ்வளோ பெரிய கடலுக்கு நடுவில் வந்து ஒரு வீட்டை கட்டி இங்கே வாழ்ந்துருக்காங்கன்னா இங்கே என்னமோ இருந்திருக்கணும், மக்கள் வாழ்ந்துருக்கணும். அப்படின்னா உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம், யார் இருந்தாங்கன்னு பார்ப்போங்கிற அந்த தேடல். உள்ளுக்குள்ளே சுற்றி சுற்றி பார்க்குறான், இருட்டாக இருக்குது, லைட் இல்லை, கரண்ட் இல்லை, ஒன்றுமே கிடையாது. இருந்தாலும் அந்த சூரிய வெளிச்சத்தில் சுற்றி முற்றி எட்டி பார்க்கும்போது மேலேருந்து ஒரு சப்தம் மட்டும் வருது. என்ன சப்தம் அப்படின்னா, அமாவாசை நைட்டு, நாளை மறுநாள் அமாவாசை நைட்டு பன்னெண்டு மணிக்கு, பதினொன்று டு பன்னெண்டு நம்ம எல்லாம் கிளம்பணும் அப்படிங்கிற சத்தம் மட்டும் கேட்குது. இவனுக்கு ஒரு பயம், ஆளே இல்லாத இடத்துல யாரா பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அவன் செய்யும் எடுத்துட்டு ரொம்ப நேரம் சுற்றிட்டு வந்த வழி தெரியல, உள்ளே போயிட்டான். சுற்றி நின்று பார்த்தோம்னா சுற்றி காடுகளாக தெரியுது, கரை எங்கே இருக்குது, நம்ம வந்து வாகனம் எங்கே, கப்பல் எங்கே இருக்குது, வாத்தியார் எங்கே இருக்கிறாங்க, நண்பர்கள் மாணவர்கள் எங்கே இருக்கிறாங்க, ஒன்றும் விளங்கலை. அப்படியே ரொம்ப தடுமாறி சுற்றி சுற்றி வந்து பார்க்குறான். ஒரு பக்கம் பயமும் வருகிறது, அழுகையும் வருகிறது. தொலைஞ்சோம், விட்டுட்டு போயிடுவாங்கன்னா என்ன பண்ணுறது, நம்மளை தேடிட்டு இருப்பாங்களா அல்லது விட்டுட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிற எல்லா கேள்வியும் சேர்த்து வாட்டி வரைக்குது. சுற்றி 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 வெளியே வந்துடுறான். கடைசியில் நண்பன் ஒருத்தன், ஏய் பாலு குண்டு தடியா எங்கடா போனேன்னு உடனால தேடிட்டு இருக்காரு சார் வாத்தியார், செம்ம கோவத்தில் இருக்காரு வாடாங்கிறாரு. அழுகிட்டே வர்றான். வந்த வாத்தியார் திட்டுறாரு, எங்கே போனேன்னு என்னாச்சு அப்படின்னு. அவன்கிட்ட வாத்தியார்கிட்ட சொல்லலாமா சொல்லக்கூடாதா? நம்ம சொன்னோம்னு சொன்னால் இவ்வளோ தூரம் நீ யாரை கேட்டு போனேன்னு அடிப்பார். சொல்லாமல் இருக்கவும் முடியலை. சரி அப்படின்னு கலகலப்பாக இருக்கிற குண்டு பாலு அமைதியாக ஏறி உட்காந்துடுறான். திரும்பவும் ஊருக்கு போகிறாங்க. ஊருக்கு போகும்பொழுது வாத்தியார் கேட்குறாரு, என்ன பாலு அமைதியாக இருக்கிற, எப்படி இருந்துச்சு ட்ரைனிங்கு அப்படின்னு. அவனுக்கு பேச்சு வரல. இதை சொல்லலாமா சொல்லக்கூடாதா, சொல்லலாமா சொல்லக்கூடாதா, சப்தம் வந்துச்சுமோ, சப்தம் வந்துச்சு, அங்கே யாரா இருக்கா, பைத்தியம்னு சொல்லிடுவாங்களோ, ஏற்கனவே நம்மளை குண்டுன்னு பசங்களாம் வம்புழுக்கிறாங்க, நக்கலாக பேசுகிறாங்க, நம்ம இதை சொன்னோம்னா ஏய் இவன் பைத்தியம்டா, இவனுக்கு பேய் பேசுறதெல்லாம் கேட்குறான்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரே பயம். அதை தாண்டி ஊருக்கு வந்துட்டான். வந்து வீட்டில் வந்து படுத்தா தூக்கம் வரல. அமாவாசை இரவு ஒம்பது டு பதினொன்று டு பன்னெண்டு நம்ம எல்லாம் கிளம்பணும் அப்படின்னு பேசுனாங்களே, யார் பேசுனா? நம்ம கேட்டது உண்மை, பொய் கிடையாது. ஆனால் இதை நம்ம யார்ட்டையாவது போய் சொன்னோம்னா ஏற்றுக்கவும் மாட்டாங்க. உடனே அவனுக்கு ஒரு விஷயம் தோணுது, நம்ம இந்த என்னதான் கடற்கரை ஓரத்தில் இருந்தாலும் நம்ம வீட்டில் அம்மா வந்து கடலுக்கும் இந்த கப்பலுக்கும் அனுப்பி விடலை. ஆனால் நம்ம கூட ஆறாம் கிளாஸில் படித்த டெல்லி பாலு இருக்கான், இவன் குண்டு பாலு, இன்னொருத்தன் டெல்லி பாலு. அவன் படிப்பு சரியாக வரலன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வறுமையின் காரணமாக கப்பல் ஓட்ட அனுப்பி அந்த மீன் பிடிக்க அனுப்பிச்சி விட்டாங்க. உடனே இவன் உதவியை தேடுறான். வேக வேகமாக போய் டில்லி பாபுவை பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே அவன் மீன் பிடிச்சிட்டு வலையிலேருந்து வர்றான். உடனே டில்லி பாபு உன்கிட்ட பேசணும்னு, என்னடா படிப்பாளி என்ன தேடி வந்திருக்கிற, எல்லாம் உன்னை தேடி தான் வருவாங்க டியூஷனுக்கு, உன்கிட்ட பாடம் கற்றுக்கணும்னு நீ என்ன தேடி வந்திருக்கிற, என்ன செய்தி அப்படின்னோடனே அவன் சொல்கிறான், உன்கிட்ட ஒரு உதவி எனக்கு இருக்குது. என்கிட்ட என்னடா உதவி இருக்குது, எனக்கு படிப்பும் இல்லை ஒன்றும் இல்லை, நாலு கருவாடு வேணால் தர்றேன் வா அப்படிங்கிறான். உடனே அவன் சொல்கிறான், இல்லை இல்லை நான் ஒரு சத்தத்தை கேட்டேன்டா, அது எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, நீ எங்களை கூட்டு போய் அங்கே காட்டு அப்படிங்கிறான். எங்கடா கூட்டு போகணும்? அந்த தீவுக்கு தாண்டான்னு, பன்றித்தீவு அந்த தீவு பேர், அந்த தீவு தாண்டா. ஏய் அந்த தீவு இங்கிருந்து ஒரு மணி நேரம் போகணும்டா, நீ எங்கடா அங்கே போன? இல்லை ஸ்கவுட்டில் இப்படி கூப்பிட்டு போனாங்க, ஆனால் அங்கே சத்தம் வந்துச்சுடா அப்படின்னு டில்லி பாபு சொல்லுகிறான். சத்தம் வந்துச்சா? எனக்கு எங்கள் தாத்தா சொல்லியிருக்காரா, அந்த தீவு பக்கம் போனால் மட்டும் நீ எதையும் கண்டுக்காத, நீ பாட்டுக்கு வந்துடுன்னு சொல்லியிருக்கிறாரு. நானும் கண்டுக்கிறதே இல்லை, பல தடவை அந்த பக்கம் போயிருக்கேன் வந்திருக்கேன், என் கூட இருக்கிற கூட்டாளிகளுக்கும் தெரியும், ஆனால் நாங்கள் யாரும் அங்கே உள்ளே போய் பேச மாட்டோம், எதையும் கண்டுக்க மாட்டோம் அப்படின்னோடனே இவனுக்கு அதை விட முடியலை. எப்படிடா நம்ம கண்டுக்காமல் இருக்கிறது, அமாவாசை இரவு ஒம்பது டு பதினொன்று நம்ம எல்லாம் பாதுகாப்பாக கிளம்பணும்னாங்க, அப்படின்னா அங்கே என்னடா இருக்குது எனக்கு தெரிஞ்சாகணும், தலை வெடிச்சிடும் போலடா எனக்கு அப்படின்னு சொல்லி குண்டு பால் வருத்தப்படுறான். உடனே டில்லி பாபு சொல்கிறான், இங்கே பாரு இது ஆகிற கதை இல்லை, நம்ம நைட்டு பன்னெண்டு மணிங்கிற எப்படி வெளிச்சத்துலடா போக முடியும் அப்படிங்கிறான். எனக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியாது, எனக்கு உன்னை விட்டால் இப்போ உதவி செய்ய ஆள் கிடையாது, நீ கூட்டு போ. உடனே அவன் சொல்கிறான், சரி ரைட்டு, வேறு யார் கூட வரா அப்படின்னு. இரு நான் ஒன்று பண்ணுறேன், யார் அப்படின்னா இன்னொருத்தனை கூட்டு வரேன்னு சொல்லிட்டு இன்னொரு நண்பனை கூட்டு போகிறான். மூன்று பேர் போனாங்க. இப்போ இந்த மூணு பேர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பொய் பேசுகிறாங்க. இதை நம்ம ரொம்ப கவனிக்கணும். என்னென்னா, குண்டு மாலு வீட்டை விட்டு வெளியே வரதா இருந்தால் ஒரு காரணம் சொல்லணும். அவங்க அம்மாட்ட காரணம் சொல்கிறான், இந்த மாதிரி எக்ஸாம் வருது, குரூப் ஸ்டடி வச்சுருக்கிறாங்க, நான் அதனால் தேர்ட் பர்சன் ராமானுஜன் வச்சுக்கோங்களேன், ராமானுஜன் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிறேன், குடுமிநாதன் வீட்டுக்கு போகிறேன் படிக்கிறதுக்குங்கிறான். ஏன்னா இங்கே தானடா படிப்பேன் அப்படின்னு. இல்லைம்மா சேர்ந்து படிக்கிறோம்மா, அவனுக்கு சில விஷயங்கள் தெரியல, எனக்கு சில விஷயங்கள் தெரியலை, அதனால் நாங்கள் சேர்ந்து படிக்கலாம்னு இருக்கிறோம், நான் அந்த வீட்டுக்கு போட்டுமா அப்படின்னோடனே சரி போன்றாங்க. இவன் என்ன பண்ணுறான், அந்த நேரத்தில் யோசிக்கிறான், சரி போயிட்டோம்னா நடுக்கடலில் சாப்பிட ஒன்றும் கிடைக்காது, பசிக்குமே நமக்கு. உடனே அம்மாட்ட கேட்குறான், கொஞ்சம் தீனியெல்லாம் கொடுமா அப்படின்னு. சரி எடுத்துக்கடான்னு. மா அவனு இருக்கான் சேர்த்து கொடுமா, நிறைய தீனி எழுறான். டேய் ஒரு நைட்டுக்கு என்ன இவ்வளோ தீனி எடுக்கிற அப்படின்னு. மா தூங்காமல் படிக்கணுமா அப்படின்னு தீனியெல்லாம் ஏற்றி வச்சுக்கிட்டு இங்கே வீட்டுக்கு போகிறேன்னு வர்றான். குடிமையாதன் என்ன சொல்லியிருக்கிறான், நான் டி குண்டுபாலு வீட்டுக்கு படிக்க போகிறேன்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கிறான். கடைசியில் இவன் தீனியை எடுத்து வச்ச பேகை விட்டுட்டு போயிடுறான்.
அந்த பதட்டத்தில் பயத்தில் ரெண்டு பேரும் கப்பலில் படகுல ஏற போகிறாங்க. செட்டிங் பேசியாச்சு. ஏய் இத்தனை மணிக்கு நான் இங்கே வருவேன், அவன் அங்கே நிற்பான், அந்த கடற்கரை விளக்கு கீழே நம்ம நிற்கிறோம். ஏன்னா யார்ட்டையும் ஃபோன் கிடையாது, அட்ரஸ் சொல்லணும்ல. ஏய் இந்த கலங்கரை விளக்கு இருக்குல்ல அந்த இடத்துல நம்ம நிற்கணும் அப்படின்னோடனே பக்காவாக பிளானு. உடனே டில்லி பாபு, ஏய் ரெடியாக இருக்குடா, டீசலு மண்ணெல்லாம் ரொப்பிட்டேன்டா, சீக்கிரம் போயிட்டு வரணும், இல்லைன்னா அவ்வளோதான் எனக்கு பஞ்சாயத்து ஆயிரும் அப்படின்னு அவன் சொல்ல, உனக்கு மட்டும் இல்லைடா, நான் காலையில் வீட்டில் முழிக்கலன்னா எங்கள் வீட்டில் என்ன தூக்கி போட்டுருவாங்கடா, நம்ம சரியாக டயத்துக்கு போய் டயத்துக்கு வரணும் அப்படின்னு தேடுறாங்க. எங்கடா அந்த குடுமிநாதனை காணான்னு. அவன் அங்கே நின்றுட்டு, ஏய் வந்துட்டு இருக்கேன், நான் வந்துடுறேன் வந்துடா, என்னடா பயம் அப்படின்னு மூணு பேரும் ஏறுகிறார்கள். ஏறும்போது ஒரு நிகழ்வு நடக்கிறது. ஏறி உட்காந்துட்டா அவன் வச்சிருக்கிறது ஒரு சின்ன மோட்ரு படகு, அதுலேயும் குண்டு பாலுவால் ஏற முடியலை. அதில் குடுமிநாதன் சொல்கிறான், டேய் தலை தலையாக அடிச்சுக்கிட்டோம் மேடா, கொஞ்சமாக சாப்பிடு கொஞ்சமாக சாப்பிடுன்னு கேட்டியாடான்னு. உடனே அப்போ டில்லி பாபு சொல்கிறான், அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, எப்படியாவது உருண்டு ஏறி உட்காரு, நேரம் ஆகுது அப்படின்னா. ஏறி உட்காந்துடுறான். அப்போ மீண்டும் அவனுக்கு உதிக்கிறது, உண்மையிலே நம்ம குறைவாக தின்றுக்கணுமோ, அநியாயத்துக்கு பெருத்துட்டோமோ அப்படிங்கிறான். சரி அப்படின்னு வாகனம் அப்படியே போயிட்டே இருக்குது. போயிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு அலை அடித்த உடனே குண்டு பாலு எந்த பக்கம் பக்கம் சாய போயிடுச்சு. உடனே அவன், ஏய் எனக்கு நீச்சல் கூட தெரியாதுடா, எப்படியாவது இதை காப்பாற்றிடுறான்னு குடுமிநாதன் காலை பிடிச்சிட்டே உட்காந்துருக்கிறான். நீச்சலும் கற்றுக்கொள்ளவில்லை, தன் உடல் அளவுலையும் ஒரு பக்குவம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது, என்ன, அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும். கடைசியில் அந்த இரவு நேரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுறாங்க. இதில் என்ன ஒரு கவனிக்கணும்னா, கடலில் ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை இருக்குது, கடலுக்குன்னு ஒரு மிகப்பெரிய வரலாறும் இருக்கிறது. கடலை பொறுத்தவரையில் எல்லாராலையும் ஜெயிச்சிட முடியாது அந்த படகுல போயிட்டு வர்றதுல. அதில் ஏதோ டில்லி பாபு கொஞ்சம் நாலேஜ் உள்ள ஆளுனால எங்கிட்டு காற்றடிச்சா எங்கிட்டு போட்டை திருப்பணும், அலைகள் வருகிற பொழுது போட்டை எப்படி ரன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லும் பொழுது தான் குண்டு பாலு யோசிக்கிறான், நம்ம படிப்பு படிப்புன்னு மட்டும் இருந்தோம், ஆனால் அதை தாண்டி ஒரு கப்பலை இயக்குறதுக்குன்னு ஒரு தனி திறமை இருக்குது, இதில் நம்ம தோத்துட்டோம் தானே அப்படின்னு அவன் யோசிக்கிறான். தோத்துட்டோம்னா நமக்கு அது தெரியலை, அதை பற்றி கற்றுக்கல அப்படின்னு. இறுதியாக அந்த பன்றித்தீவை நெருங்குகிறார்கள். நெருங்குற பொழுது பசிக்குதுரா அப்படிங்கிறான். சரி எடுத்து தின்றான்னு உடனே குண்டு பாலு தேடுறான், தீனி பைய காணாம். தீனி பைய எங்கன்னா வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டான் பதட்டத்தில். அவங்க அம்மா நடு இரவுல என்ன பண்ணிருக்கான், புள்ள படிக்க போயிட்டானே அவன் பசி தாங்க மாட்டானேன்னு வெளியே வந்து பார்த்தா தீனி, ஐயோ வச்சுட்டு வேற போயிட்டானா, போய் நம்ம குடுமிநாதன் வீட்டில் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு தீனியை எடுத்துட்டு வர்றாங்க. குடுமிநாதன் அம்மா அங்கேருந்து, என் புள்ள உங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொன்னானுங்க, அவங்க அப்பா வந்துட்டாரு கூப்பிட வந்தேன்னு. அவங்க என்னம்மா இங்கே இங்கேயா நீங்கள் எங்கே இங்கே அப்படிங்கும்போது, என் புள்ள உங்கள் வீடு, அடா என் புள்ள தாங்க உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறான். ரெண்டு பேருக்கும் ஆச்சரியம், ஆஹா புள்ள என்னடா ஒன்றும் சொல்லாமல் இப்படி போய் சொல்ல போய் சொல்ல மாட்டானே அப்படின்னு ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு காவல்துறை அணுகிறதும் பெரியவர்கள்ட்ட போய் உதவி கேட்கறதும் காவல்துறை ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் இவன் போயிட்டாங்க. உண்மையிலேயே இவன் கடலுக்கு தான் போனாங்களா வேற எங்கேயும் போனாங்களாம் தெரியல. ஏன் டெல்லி பா டெல்லி பாலு வந்தது அந்த குடும்பத்துக்கும் தெரியாது. அவன் மீனவனால இரவு பகல் போகிறனால அவங்க வீட்டில் யாருக்கும் தெரியல. எங்கெங்கேயோ ஸ்கூலுக்கு போடுறாங்க, ஃப்ரெண்டு வீட்டில் தேடுறாங்க, எங்கேயும் பார்த்தா ஆளை காணோம். கடைசியில் இது இந்த பக்கம் ட்ராக் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே கடற்கரைக்கு முன்னாடியே அந்த மோட்ரு ஆஃப் பண்ணி ஆகணும், இல்லைன்னா தொட தொட தொடர்னு சவுண்டு கேட்கும். தீவுக்குள்ளே யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும் ஆள் வர்றது. உடனே இவன் நடுவுலேயே ஆஃப் பண்ணிடுறான். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த படகை வச்சு தள்ளணும். தள்ள முற்பட்டால் நகர மாட்டேங்குது. உடனே எல்லாம் குண்டு பாலுவை பார்க்குறாங்க. குண்டு, நான் என்னடா பண்ணுவேன், சரி விடு, நீ ஒரு பக்கம் பிடி, ஆள் ஒரு பக்கம் பிடிச்சி இழுப்போம்னு சொல்லி இழுக்கிறான். அவன் சொல்லிட்டான், இதுக்கு மேலே போட்டு கரை மேலே ஏறாது, அப்படி ஏறுச்சுன்னா திரும்ப நம்ம வந்துட்டு இழுத்துட்டு வந்து ஓடணும், அதனால கொஞ்சம் ஆழமாக இருக்கிற இடத்துலயே குதிச்சிருவோம். சத்தியமாக நீச்சல் தெரியாதுடா, எந்த நம்பிக்கைடா எங்களை கூப்பிட்ட நீ, வாப்பலாம் வாப்பலாம் டார்ச்சர் பண்ணியே முட்டி வரை தானே இருக்குது, முட்டி வரைக்குமா. அவன் இறங்கி குதிச்சுட்டான். குதிச்ச பிறகு இவனுக்கு கடைசி வரைக்கும் இந்த இரவு இருட்டு இருள் எல்லாம் சூழ்ந்து ஒரு பயம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், என்னன்னு தெரியாமல் போகக்கூடாது. தேடல். குதிச்சுட்டான். குதிச்ச உடனே அப்படியே தடுமாறி மேலே போகிறாங்க. திடீர்னு ஒருத்தன் நிற்கிறான். அப்படியே ஆடி போயிட்டாங்க. என்னடா அது, நம்ம யாருன்னு தெரியாமல் வந்தோம்னு நினச்சா ஒருத்தன் ஆள் நிற்கிறானேடா அப்படின்னு. அவன் என்ன பண்ணுறான், யாரா நீங்கள் அப்படின்னு. நாங்கள் ஸ்கவுட்டுக்கு வந்தோம்னே விட்டு போயிட்டாங்க, பொய் பேசுகிறான். ஸ்கவுட்டுக்கு வந்தோம், அது எப்படா விட்டுட்டு போனாங்க அவங்கள, அதானே எங்களுக்கும் தெரியலை, பாழா போனவங்க விட்டுட்டு போயிட்டாங்கண்ணே, நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணுண்ணே, எங்களை அனுப்பிச்சி விடுங்கண்ணேங்கிறான். யார்? குண்டு பாலுக்கு இந்த சாதுரியம் பத்தலை. குடிமிநாதன் நல்லா கதை பேசுகிறவன், அவன் பொய் சொல்கிறான், ஒன்றும் பேசாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இறுதியில் இவன் பொய் சொல்கிறாங்கன்னு மூணு பேரையும் உள்ளுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறான். உள்ளே அழைச்சிட்டு போய் கட்டி போடுறான் மூணு பேரையும். உள்ளுக்குள்ளே பார்த்தா இவன் கேட்ட அதே குரல், ஏ டைம் ஆகிட்டு இருக்கு, ரெடி ஆகுங்க ரெடி ஆகுங்கன்னு. அப்போந்தான் தெரியுது ஏதோ சமூக விரோதம் நடக்குது அப்படின்னு. இதை எப்படி நம்ம தகவலை கொண்டு போய் சேர்க்கறது, நம்மளையும் பிடிச்சிட்டாங்க அப்படிங்கும் பொழுது அந்நேரத்தில் குண்டு மாலு ஒன்று யோசிக்கிறான். என்னன்னா, ஐயோ அம்மான்னு அழுகிறான். உடனே ஏன்டா அழுகுற, என்னடா பண்ண போன அப்படின்னு. அண்ணே மூத்திரம் நெருக்குதுண்ணே, அடக்க முடியலண்ணே, இங்கேயே போயிடுவேனே அப்படிங்கிறான். ஏ ஏன்டா உயிரை வாங்குறேன்னு சொல்லி அவனை அப்படியே கொண்டு வந்து வெளியே நிறுத்துறாங்க. வெளியே நிறுத்தும் பொழுது உள்ளேருந்து ஒரு தகவல் வருது, போட்டு வந்துருச்சு, சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னு. இவன் அவனை விட்டவன் என்ன பண்ணிட்டான், தட தடன்னு போட்டு வந்தோடனே அவன் சின்ன பையன் தானே, எங்கே ஓடிட போறான்னு சொல்லிட்டு ஓடிட்டு போயிட்டான். குண்டு மாலு திரும்ப சுற்றி போய் நின்று பார்க்குறான், என்ன விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கும் போது தான் தெரியுது, சட்டவிரோதமாக பெட்ரோல் டீசல் இதை இங்கே வச்சு தான் ஒரு இடத்துலேருந்து இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு அங்கேருந்து வெளிநாடுகளுக்கு கடல் வழியாக கடத்துகிறாங்க. இவனுக்கு என்னமோ கடத்துறாங்க, பெட்டி பெட்டியாக அடுக்கியிருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. தெரிஞ்ச உடனே வேக வேகமாக வந்து இவங்களை அவுத்து விடணும்.
ஆனால் அந்த மொத்த டீமும் ஓடிரும், அங்கே இருக்காது. அவுத்து விடணும், அவுத்து விடணும். ஒரு பக்கம் இவங்களை மாட்டியும் விடணும், காவல்துறையிட்டையோ அல்லது மற்ற மக்கள்கிட்டயோ தெரிவிக்கணும். யாருமே இல்லை, எந்த உதவியும் இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு வேக வேகமாக வர்றான். வந்து அந்த ரெண்டு பேருடைய கைகளையும் அவிழ்த்து விட்டு விட்டு, ஏய் நம்ம என்ன நோக்கி வந்தோமோ நடந்துருச்சுடா, நான் கூட பைத்தியமோன்னு நினச்சேன், உண்மைதான் அது, இவங்க ஏதோ பண்ணுறாங்கடா அப்படிங்கும்போது தான் ஒருத்தன் சொல்கிறான், இதை கொண்டு போய் நம்ம விற்றாதாண்டா நம்ம நல்ல வருமானம் ஈட்ட முடியும், யாருக்கும் தெரியக்கூடாது, நேரம் ஆகிட்டு இருக்கு, அமாவாசை முடியறதுக்குள்ளே முடிச்சிடணும், அனுப்பணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும் பொழுது அதுலேருந்து ஒரு கூட்டத்தில் ஒருத்தன் காலியாக போயிடுறான், காணாமல் போயிடுறான். காணாமல் போனோடனே இவங்களுக்கு ஒரு பக்கம் அவங்கள மாட்டி விடணும், இன்னொரு பக்கம் காணாமல் போனவனை தேடணும். அப்படிங்கும் பொழுது தான் பார்த்தா நம்ம ஆள் குடுமிநாதன் சீனில் வர்றாரு. என்ன குடுமிநாதன் சீனில் வர்றாருன்னா, வீட்டில் இருந்து அப்பாவுக்கு தெரியாமல் செல்ஃபோனை ஆட்டையை போட்டு வந்துட்டார். ஏதாவது பிரச்சனைனா ஃபோன் பண்ணி நம்ம கூப்பிட்டுடலாம், இவரை நம்பி போகிறோம், நீச்சலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஒரு வேளை ஏதாவது ஒரு இக்கட்டான சூழல் வரும் பொழுது ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம் அப்படின்னு. அங்கேருந்து வீட்டுக்கு அடித்தா வீட்டுக்கு ஃபோன் போகலை. ஆனால் கடற்கரையிலேருந்து பேசுகிறதுக்கு ஒரு நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நம்பர் மட்டும் எங்கே இருந்தோ எழுதி நோட் பண்ணிட்டான். இங்கே அங்கே இருக்கிற அந்த கடற்கரை படை அந்த காவல்துறைக்கு தொடர்பு கொள்றதுக்கு அவன் அந்த பக்கம் தொடர்பு கொண்டுட்டான். கொண்ட உடனே இந்த பக்கம் வண்டி ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த பக்கம் பாலு, குண்டு பாலுவும் டெல்லி பாலும் ரெண்டு பேரையும் மடக்கி அப்படியே படுக்க வச்சுட்டாங்க, திரும்ப பிடிச்சி படுக்க வச்சுட்டாங்க. இவனை காணாம். திடீர்னு பார்த்தா வேகமாக ஒரு படை வருது. அதில் வாத்தியார் பத்மநாபனும் அவங்க பெற்றோர்களும் காவல்துறை அதிகாரிகளும் இராணுவம் எல்லாம் வந்துருச்சு கதைகளில். வந்த பிறகு வேகமாக பிடிச்ச பிறகு தான் தெரியுது இவங்க சட்டவிரோதமாக பெட்ரோல் டீசல் கடத்துகிறாங்க. அந்த நேரத்தில் குண்டு பாலுவுக்கு தோன்றிய ஒரு நிகழ்வு என்னென்னா, கேட்குறான் குடுமிநாதன்ட்ட, எப்படி உங்கள்கிட்ட செல்ஃபோன் வந்துச்சு, லேட்டாக வந்தேன்னு திட்டினீங்களே, நான் உங்களை மாதிரி சீக்கிரம் வந்திருந்தேன்னா அந்த ஃபோனை விட்டு வந்திருப்பேன், இந்த ஃபோனை எடுக்க தான் லேட்டாச்சு அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு ட்விஸ்ட் வைக்கிறான். அடுத்து ஒரு ட்விஸ்ட் வருது என்னென்னா, குண்டு பாலு சொல்கிறான், உண்மையிலேயே என்னுடைய உடலை பற்றி நான் கவலைப்பட்ட தருணம் இது தருணம். ஏன்னா உங்கள்கிட்டலாம் அந்த உடல் ஆரோக்கியம் இருந்துச்சு, ஒல்லியாக இருந்தீங்க, உடனே குதிச்சிங்க, உடனே ஏறுனீங்க, ஓடி வந்தீங்க. ஆனால் என் உடலை வச்சுக்கிட்டு என்னால் எதையும் செய்ய முடியலை. ஆனாலும் ஒன்றே ஒன்று, எப்படியாவது இவங்களை கா காட்டி கொடுக்கணும்னு நினச்சேன், அதை செஞ்சிட்டேன். இனிமேல் நான் என் உடம்பை குறைக்கிறது தான் முத வேலைன்னா. இது நான் அந்த பா புத்தகத்தில் படித்த ஒரு செய்தி, சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
கதை நல்லா தான் இருந்துச்சு, விறுவிறுப்பாக தான் இருந்துச்சு. கதை சொல்லும்போது எல்லாத்தையும் கவனித்தேன். எல்லாருமே அந்த கதையோடையே சேர்ந்து ஒரு நீண்ட நேரம் அப்படியே தொடர்ந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். நல்ல
நூறு பக்கம் நூறு பக்கம்.
எத்தனை பக்கம்? நூறு பக்கமா?